வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருவள்ளூர் அடுத்த கனகம்மா சத்திரத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 42 ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சியில் இனிப்புகளை ஊட்டியும் பழைய நினைவுகளை பேசியும் மகிழ்ந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கனகம்மா சத்திரத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 1976 முதல் 1983 வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளியில் நடைபெற்றது. 42 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றாக படித்த மாணவ மாணவிகள் சந்தித்துக் கொண்டதால் சிறுவயதில் தாங்கள் செய்த சேட்டைகளை சொல்லியும் செய்த கலாட்டாக்களை சொல்லியும் மகிழ்ந்தனர். மேலும் ஒருவருக்கொருவர் இனிப்புகளை ஊட்டியும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் அவர்களின் தற்போதைய புகைப்படம் மற்றும் பெயர் பொருந்திய ஷீல்டை வழங்கினர். 42 ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றாக படித்து தற்போது அரசு உயர் பதவிகளிலும் தனியார் நிறுவனங்களில் பெரிய பொறுப்புகளிலும் தனியாக தொழில் செய்து வருபவர்களாகவும் வந்திருந்து தங்களது பழைய நினைவுகளை பேசி மகிழ்ந்தனர்.